அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கிறோம். நேற்று நம்ம சமஷ்டி பாவனையும் ஆத்மானுபவமும் அப்படிங்கிற தலைப்பில் வந்த விஷயத்தை பார்த்துருந்தோம். இன்றைக்கி அதோட தொடர்ச்சியை வந்து பார்ப்போம். இதில் சாமி வந்து என்ன சொல்கிறாருன்னா, அஞ்ஞானம் அப்படிங்கிற கனவை வந்து நம்ம கண்டுட்டு இருக்கிறதா சொல்கிறார். இங்கே பார்க்குறது எல்லாமே வந்து ஒரு கனவு மாதிரி நமக்கு தெரியுது. இந்த கனவுல நீங்கள் வந்து அடிமையாயிராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஒரு கம்பீரமான ஆட்சி செலுத்துங்க, பலகீனத்தை வந்து எல்லாமே எரிஞ்சு உங்களுக்குள்ளே இருக்கிற சுயத்தன்மையை வந்து வளர்த்திக்கிங்க. அந்த சுயமான நான் அப்படிங்கிற தன்மை தான் மிகப்பெரிய ஒரு தன்மையாக இருக்குது அப்படிங்கிறத சாமி சொல்கிறார். அப்போ அந்த ஸ்தானத்தை வந்து நழுவ விட வேண்டாம் அப்படிங்கிறார். அந்த உற்பத்தி ஸ்தானமான புருவ மையத்தை வந்து நழுவ விட வேண்டாம் அப்படிங்கிறார். அந்த மையஸ்தானத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இந்த உலகத்தையே வந்து நீங்கள் ஆட்சி செய்யலாம். ஏன்னா அந்த உற்பத்தி ஸ்தானங்கிறது தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறதா சாமி சொல்கிறார். அந்த மையஸ்தானத்தில் தான் வந்து ஆத்மா இருக்குது. அங்கே தான் வந்து உலகமெல்லாம் வந்து அந்த மையஸ்தானத்தை நோக்கி போனோம்னா வசப்பட்டுரும், எல்லாமே நமக்கு வந்து வசப்பட்டு இருக்கிறதா சாமி நமக்கு சொல்கிறார். அப்போ ஒரு உதாரணம் நமக்கு சொல்கிறது என்னன்னா, ஒருத்தன் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தானாமா. அப்போது கழுத்தில் வந்து ஒரு தங்க நகையை வந்து போட்டிருந்தானாமா. அந்த தங்க நகை அவன் குதிச்சு நடந்து ஓடி போகும்போது கழுத்துல இருந்து இந்த பக்கம் குதிச்சு பின்னாடி பக்கமாக போச்சாமா. அப்போது அந்த தங்க நகையை காணமே காணமே அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் தேடினானாமா. தன்னோட முதுகில் தான் அந்த தங்க நகை இருக்கிறத வந்து அவன் மறந்துட்டு முன்னாடியெல்லாம் பார்த்துட்டு தங்க நகையை காணமே காணமேன்னு சொல்லி குதி குதின்னு குதிச்சானாமா. எல்லா பக்கமும் தேடி பார்த்தானாமா. அப்போது ஒரு அறிவிப்பு அறிவிச்சானாமா, நான் இந்த இடத்துல வந்து என்னோட தங்க நகையை வந்து தொலைச்சிட்டேன், யாராவது ஒருத்தங்க வந்து அந்த நகையை வந்து கண்டுபிடிச்சி தந்தீங்கன்னா நான் எவ்வளவு பொருள் வேணால் உங்களுக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு விடுறாராமா. அப்போது அந்த அறிவிப்பை கேட்டுட்டு ஒருத்தர் வந்து வர்றாராமா. கடவுள் தன்மையை வந்து நம்ம அந்த வந்தவுடனே அவர் சொல்கிறாராமா, தங்க நகை வந்து நான் கண்டுபிடிச்சி தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராமா. சரி கண்டுபிடிச்சி தாங்கன்னு கேட்கல முதுகுக்கு பின்னாடி கையெடுத்து போட்டு காமிக்கிறாராமா, இங்கே தான் உங்கள் தங்க நகை இருக்கிறதா சொன்னாராமா. இதே மாதிரி இந்த தங்க நகைங்கிறது உங்களுக்கு முன்னாடி தான் இருக்குது, கடவுள் தன்மையும் உங்களுக்கு உள்ளதாக தான் இருக்குது, வெளியில் அது எங்கேயுமே போகலை அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்கிறார். ஆனால் கடவுள் தன்மை வெளியில தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தேடிட்டு நம்ம ஜீவனை விரையப்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையான கடவுள் தன்மைங்கிறது நமக்கு உள்ளாரதான் இருக்கிறதா சாமி நமக்கு சொல்கிறார். அந்த மாயைங்கிறது உண்மையான சொரூபத்தை வந்து மறைக்குது, உண்மையான கடவுளுங்கிறது நமக்கு உள்ளாரதான் இருக்கிறாரு. அந்த அறியாமையை வந்து நீங்கள் சீக்கிரம் அகற்றணும். அந்த இருளுங்கிறது அப்போ தான் மறைஞ்சு உங்களுக்குள்ளார அந்த கடவுள் தன்மையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்கிறார். அந்த அறியாமைங்கிற விஷயம், அந்த மாயை தான் நம்மளோட கடவுள் தன்மையை வந்து நம்ம மறைக்கிற விஷயமா சாமி நமக்கு சொல்கிறார்.
நீங்கள் கடவுளான அந்த ஆத்மஸ்வரூபத்தை வந்து அடையணும்னா நீங்கள் வந்து இந்த தூக்கத்தை வந்து விட்டு வெளியில் வரணும். ஒரு பிச்சைக்காரன் மாதிரி போய் வந்து எப்பவும் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீங்கள் பிச்சைக்காரன் கிடையாது, உங்களுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு ராஜ்யம் இருக்குது. அந்த ராஜ்யம்தான் அந்த அஞ்ஞானங்கிற கனவு தான் உங்களை வந்து அடிமைப்படுத்திட்டு இருக்குது. அந்த அஞ்ஞானங்கிற அந்த கனவை வந்து நீக்கி ஞானம்ங்கிற கனவை வந்து நீங்கள் சுடர் விட்டு எரிய செய்யணும் அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறார். இப்போ மோசஸ் அப்படிங்கிற ஒரு ஞானி குறிப்பிட்டிருக்கிறத மறுபடியும் இந்த இடத்துல சுட்டி காமிக்கிறாரு. நான் மட்டும் மையப்புள்ளியை வந்து கண்டுபிடிச்சிருந்தேன் அப்படின்னா என்னோட பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்திருப்பேன். அந்த மையப்புள்ளிங்கிறது அந்த ஆத்மாவாக தான் இருக்குது. அந்த ஆத்மாவை வந்து எவன் ஒருத்தன் தேடி போகிறானோ அவங்க வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிரச்சனையுமே வந்து அவங்க வந்து விடிவு கண்டுடுறாங்க. அதனால் அந்த ஆத்மாவை நோக்கி உங்களோட வாழ்க்கையை வந்து பயணப்படுத்துங்க. அந்த ஆத்மாவை நோக்கி நீங்கள் பயணப்படுத்தும் போது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் நீங்கள் வந்து நீங்கள் விமர்சனத்திலிருந்து விடுபட்டு அந்த ஆத்மஸ்வரூபமாக நீங்கள் ஆக முடிகிறதா சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து நமக்கு வந்து விளக்கம் கொடுக்குறார். ஓ, இதோட தலைப்பு, இதோட கண்டினியூஸை வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம்.